நடிகர் vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் கலந்து கொண்ட நீலகிரியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மூச்சு திணறலால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதினெட்டு வயதான ரோஷன் எனும் குறித்த இளைஞர் மாநாட்டு திடலிலேயே மூச்சு திணறலால் மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் உடனடியாக மருத்துவ குழுவினர் அவருக்கு மருத்துவ உதவி அளித்து சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனாலும் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது சமயநல்லூர் அருகே மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. அருகிலிருந்த அரசு மருத்துவமனைக்கு அவரை அழைத்து சென்றபோது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய இன்றைய இரண்டாவது மாநில மாநாட்டில் தொண்டர்கள் செய்த சில ஆபத்தான செயல்கள் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் tamilnadu-வில் காவல்துறை படுகொலைகளை கண்டித்து தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தவெக தொண்டர்கள் அங்கிருந்த மரத்தில் ஏறினார்கள். இதனால் தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மரத்தில் ஏறிய தொண்டர்களை மரத்திலிருந்து இறங்கு இறங்கு என்று கூறியது சமூக வலைத்தளங்கள் உட்பட அதிகம் பகிரப்பட்டு தவெக தொண்டர்களின் பக்குவம் பற்றி கேள்விக்குறியாகப்பட்டது. அதே போலவே பல தவெக தொண்டர்கள் இந்த மாநாட்டிலும் பல ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டுள்ளார்கள். நேற்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அருகே தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவர் தவெக மாநாட்டிற்கான பேனர் வைக்கும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்து போனார். இந்த விபத்து கூட அந்த நபர் தானாக சென்று ஏற்படுத்தி கொண்டது அல்ல. ஆனால் இந்த மாதிரி அல்லாமல் மாநாட்டில் தெரிந்தே தவெக தொண்டர்கள் ஆபத்தான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தவெக மாநாட்டின் தொடக்கத்திலேயே தொண்டர்கள் ரேம்பாக் தடுப்புகளில் ஏறி குதிப்பதற்கு வாய்ப்பு உண்டு என கருதி ரேம்பாக் தடுப்புகளுக்கு கிரீஸ் தடவப்பட்டது. மரத்தில் ஏறக்கூடும் என்று கருதி மாநாட்டு பகுதியில் இருந்த பனைமரத்தின் சுற்றிலும் தகரம் கட்டப்பட்டது. ஆனாலும் அந்த இரண்டு செயல்களும் மாநாட்டத்தில் நடந்தேறியுள்ளன. vijay ரேம்பாக் தொடங்கிய கொஞ்ச நேரத்திலேயே அவர் நடந்து சென்ற பாதையில் தொண்டர்கள் ஆபத்தான முறையில் ஏறிச் சென்றனர். தடுப்புகளை சாய்த்துவிட்டே அவர்கள் அங்கு சென்றனர். சென்றவர்கள் அத்தோடு நில்லாமல் விஜயை ஒரு மாதிரி முற்றுகையிட்டனர். ஒருவரோ விஜயின் கால்களை பிடித்துக் கொண்டார். ஒரு படி மேலே சென்ற தவெக தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் பலமுறை வற்புறுத்தியும் அங்கு மின்விளக்குகளுக்காக அமைக்கப்பட்ட பல அடி கம்பங்களில் ஏறி அமர்ந்தனர். மாநாடு முடியும் வரை அந்த கம்பங்களின் மீதே அமர்ந்திருந்தனர். இது மின்விளக்குகளுக்காக அமைக்கப்பட்ட கம்பமாதனால் பலருக்கும் பதபதைப்பை ஏற்படுத்தியதாகவே இருந்தது. இது ஒரு புறம் இருக்க, வெளியூரிலிருந்து மாநாட்டிற்காக வேன்களிலும் பஸ்களிலும் வந்த தொண்டர்கள் பேருந்துகளின் மீது ஏறி பயணித்தனர். சிலர் அடுத்த எல்லைக்கும் சென்று பஸ்களின் மீதே நடனமாடினர். ஆபத்தை அறியாத இந்த செயல் கஷ்டத்தை ஏற்படுத்துவதாகவே இருந்தது. பனைமரத்தின் உச்சியில் ஏறி ஒருவர் தவெக கொடியுடன் இருந்த புகைப்படமும் வைரலாக பகிரப்பட்டு வருகின்றது. தொண்டர்களின் இந்த மாதிரியான செயற்பாடுகள் குடும்பம், பொதுமக்கள், அவர்கள் விரும்பும் கட்சி என அனைத்திற்கும் சேதம் விளைவிப்பதாகவே இருக்கும். சிறந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு சிறந்த நடைமுறை அவசியம் என்பதை தொண்டர்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று பலரும் விமர்சனம் தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.